வாட்ஸ்அப் ப்ராட்காஸ்ட் லிஸ்ட் மூலமாக தினமும் உங்களுக்கு யோகத்திலிருந்து health tips வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா nine six two six two triple three double four அப்படின்ற நம்பருக்கு உங்களுடைய பேரும் உங்களுடைய ஃபோன் நம்பரும் அனுப்பிவிடுங்க. உங்களுடைய செல்ஃபோனில் இந்த யோகம் நம்பரை சேவ் பண்ணிக்கிட்டாதான் ப்ராட்காஸ்ட் லிஸ்ட் மூலமாக உங்களுக்கு தினமும் அந்த health tips வந்து சேரும். எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் ஐநூறுக்கும் மேற்பட்ட வீடியோஸ் வந்திருக்கு. அதை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா YouTube ஆப் ஓப்பன் பண்ணி யோகம்னு டைப் பண்ணுங்க. அதில் நிறையா வீடியோஸ் வரும். அதில் உங்களுக்கு தேவையான வீடியோஸை பார்த்துக்கலாம்.
விழிப்புணர்வு வணக்கம். மனிதவள மேம்பாட்டு ஆராய்ச்சியாளர் இவி இமயவரம்பன். இன்றைக்கு தொழிலில் நஷ்டம், அதனால் தொழில் செய்கிறதுல சிரமமாக இருக்கிறவங்க அவங்க எப்படி இதிலிருந்து மீண்டு வரலாம் என்பது குறித்து பார்க்கலாம். பொதுவாக தொழிலில் நஷ்டம் வருவதற்கு இரண்டு மூன்று காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று, நம்முடைய அளவுக்கு அதிகமான முதலீடு, பிறகு கடன், பிறகு போட்டியாளர்கள், பிறகு விழிப்புணர்வற்ற தன்மை. இது மாதிரி நிறையா தொழில் தோல்விக்கு பல்வேறு காரணங்களை அடுக்கிக் கொண்டே செல்லலாம். வெற்றி பெறுவதற்கு ஒரே ஒரு விஷயம்தான் இருக்கும். வெற்றியாளரை எல்லோரும் பாராட்டுவார்கள், தோல்வி அடைந்தவர்களை எல்லோரும் குறை சொல்வார்கள். இவ்வளோதான் நடக்க போகுது. இப்போ நம்ம அந்த தொழிலில் தோல்வி அடைந்தவர்கள் எந்த விதமான முத்திரையை பயன்படுத்தினால் தங்களுடைய தொழில் தோல்வியிலிருந்து மீண்டு வரலாம், எந்த விதமான மனக்கட்டளையை நம்முடைய மனதிற்கு கொடுத்து கொண்டு அந்த இதை பண்ணும்போது சிறப்பாக வரும், எந்த விதமான டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அவர்களுடைய ஃப்ளவர் ரெமடிஸை பயன்படுத்தலாம் என்பது குறித்த விஷயங்களை இன்று உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தொடர் தொழிலில் வந்து தோல்வி அடைவதற்கு மிக மிக முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா, எதுவாக வேண்டுமானாலும் இருந்துட்டு போகுது. இது வரைக்கும் நடந்த தோல்வியை விட்டுவிடுங்கள். இப்பொழுது நான் சொல்லக்கூடிய இந்த முதிரையை செய்து கொண்டு வாருங்கள். இது வந்து தம்சப் முதிரைன்னு பேர். இப்படி ரெண்டு கையும் இப்படி வச்சுக்கணும். இதை நெஞ்சுக்கு நேராக வச்சுக்கிட்டு நெஞ்சுக்கு நேராக இருக்கிற பகுதியில் இடைவெளி இருக்கணும். இந்த ரெண்டு பக்கத்துலேயும் தம்சப் முதிரையை வச்சுக்கணும். வைத்துக்கொண்டு என்னால் எதையும் சாதிக்க முடியும் அப்படின்னு மூச்சை இழுக்கும் போதும் என்னால் எதையும் சாதிக்க முடியும்னு இழுக்கணும், விடும்போதும் என்னால் எதையும் சாதிக்க முடியும். இது போன்று ஒரு பதினஞ்சு நிமிஷம் தினமும் பயிற்சி செஞ்சுக்கிட்டே வரணும். காலை மாலை இரு வேளையும் செஞ்சுக்கிட்டு வரணும். அந்த தம்சப் முத்திரை வச்சுக்கிட்டு என்னால் எதையும் சாதிக்க முடியுங்கிற மந்திர மொழியை பயன்படுத்திட்டு அதை சொல்லி நம்ம அந்த மூச்சை இழுத்துக்கிட்டு வருவதன் மூலமாக நம்முடைய மனதிற்கும் நம்முடைய அறிவிற்கும் மனக்கட்டளைகள் சென்று அதற்கான வாய்ப்புகள் பெருகுவதை பார்ப்பீர்கள். எவ்வளவு தோல்வியில் இருந்தாலும் சரி, நிச்சயமாக மீண்டு வர முடியும் என்ற தகவலை பதிவிட விரும்புகிறேன். இது வந்து தம்ஸ்அப் முத்திரை தான் பயன்படுத்தணும். ரெண்டு நெஞ்சுக்குழி கீழே இருக்கணும், கேப் இருக்கணும். இதில் வச்சுக்கிட்டு பண்ணும்போது மிகச்சிறப்பாக ஒரு மூன்று மாதத்திற்குள் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துவதை பார்ப்பீர்கள்.
இதில் எட்வர்ட் டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அவர்களுடைய ஃப்ளவர் ரெமடிஸில் பார்த்தீங்கன்னா வில்லோ அப்படிங்கிற ஃப்ளவரோட எக்ஸ்ட்ராக்டை பயன்படுத்துவதன் மூலமாக இது கூடுதலாக நமக்கு உதவியாக இருக்கும் என்ற தகவலை பதிவிட்டு, இதன் மூலமாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற்றதற்கு பிறகு நம்முடைய பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ளலாம். யாராக இருந்தாலும் சரி, நான் சொல்கிற நுட்பங்களை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டதற்கு பிறகு நம்முடைய பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொண்டு இன்னும் உங்களை மேம்படுத்திக் கொள்வதற்கு அது ஒரு வாய்ப்பாக அமையும் என்ற தகவலை பதிவிட விரும்புகிறேன். என்னுடைய பயிற்சி வகுப்புகள் குறித்த விவரங்கள் தெரிய விரும்புபவர்கள் கிங் ஆஃப் ஜெம் டாட் காம்ங்கிறத போய் பாருங்கள். என்னுடைய பர்சனல் வீடியோ சேனல் பார்க்க விரும்புகிறவங்க மகத்தான மாற்றங்கள் அப்படிங்கிறத போய் பாருங்கள். உங்கள் அனைவருடைய வாழ்க்கையில் மகத்தான மாற்றங்கள் துவங்கட்டும் இப்பொழுதிலிருந்து. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.